ராமநாதபுரம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், விளையாட்டுப் பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் வழங்கினார். ராமநாதபுரம் அக்ரஹாரம் சாலையில் உள்ள சபா நடேசையர் தொடக்கப்பள்ளி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்பள்ளி நூற்றி ஐம்பத்தி நான்கு வருடங்கள் பழமை வாய்ந்த அரசு உதவி பெறும் பள்ளியாக விளங்கி வருகிறது. இப்பள்ளியில் பயின்று வரும் ஏழை மாணவர்களுக்கு ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான காதர் பாட்சா முத்துராமலிங்கம் இலவச நோட்டுகள், எழுது பொருட்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ராஜா, துணை அமைப்பாளர் ரமேஷ் கண்ணா, நகர்மன்ற தலைவர் கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு இலவசமாக நோட்டுகள் மற்றும் எழுது பொருட்கள், விளையாட்டுப் பொருட்கள், மாணவர்கள் அமர்வதற்கான பிளாஸ்டிக் சேர்கள் வழங்கினார்கள்.
பரிசுகளுக்காக நினைவு பரிசுகளுக்காக நன்றி. நன்றி. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய பள்ளி மாணவிகளுக்கு நலத்திட்டங்களை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் பெற்றுக்கொண்டு கரங்களை தட்டி கரகோஷம்.